வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அட்சயலக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன். தை மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமை, இப்போ வர இருபத்தி நான்காம் தேதி இரண்டாவது வெள்ளிக்கிழமை வருது. இந்த ரெண்டாவது வெள்ளிக்கிழமையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உத்தராயண புண்ணிய காலம்னு சூரிய பகவான் மகர ராசிக்கு பிரவேசித்து வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமைகள் சிறப்பு அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இந்த தை வெள்ளிக்கிழமை தை மாதம் முழுவதுமே சிறப்புன்னா தை வெள்ளிக்கிழமைகள் இன்னும் ஒன்று சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. இந்த தை மாத வெள்ளிக்கிழமைகளில் முக்கியமாக இந்த ரெண்டாவது வெள்ளிக்கிழமையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். வெள்ளிக்கிழமை காலையில் நன்றாக நம்ம தலைக்கு குளித்து அகம் புறம் சுத்தமான அகம் சுத்தமாகும்னு சொல்லுவோம். ஸோ அதனால் முதல்ல அதை பண்ணி படங்களுக்கு, சாமி படங்களுக்கு அந்த பழைய பூக்களை எல்லாம் களைந்து விட்டு புதிய பூக்களை எல்லாம் வைத்து அலங்கரித்து கோலமிட்டு ஒரு மணப்பலகை பலகையில் தேங்காய், பழம், வெத்தலைப்பாக்கு, இனிப்புகள் அல்லது கல்கண்டு என்று எல்லாமே வச்சுட்டு விளக்கேற்றி ஊதுபத்தி வீடு முழுக்க சாம்பிராணி புகையெல்லாம் காட்டுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குத்து விளக்கு தீபம் ஏற்றி வைக்கலாம். தினசரி நம்ம ஏற்றுற விளக்கு இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமைக்கு குத்து விளக்கை ஏற்றி வைப்பது சிறப்பு. அதே போல் ராகு காலத்திற்கு முன்பாக ஒரு பத்தரை மணிக்கு முன்னாடி இந்த பூஜையை பண்ணிடுங்க. தை ரெண்டாவது வெள்ளிக்கிழமையில் நெல்லிக்காய் மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி பூஜையை பண்ணுங்க. நெல்லிக்காயை நிவேதனமாக வையுங்க. தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை இப்படி நீங்கள் இந்த ரெண்டாவது வெள்ளிக்கிழமை செய்யும் பொழுது செல்வம் பெருகுவதற்கு, நமக்கு செல்வம் பெருகணும், நமக்கு நல்ல பண வருமானம் வரணுங்கிறதுக்கு நெல்லிக்காயை வந்து நிவேதனமாக படைத்து வழிபடுங்கள். இந்த பூஜை நேரத்தில் ஆதிசங்கரர் வந்து ஒரு ஏழைக்கு வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி அவங்களுக்கு வந்து கனகம் அப்படின்னா பொன் அப்படின்னு சொல்லுவாங்க, தாரைனா மழை, கனகமழை, பொன்மழை பொழிந்தது அந்த ஸ்தோத்திரம் சொல்லி. அதனால் தை ரெண்டாவது வெள்ளிக்கிழமை அன்றைக்கி முக்கியமாக கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்லி மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது அவ்வளவு ஒரு சிறப்பை தரும். நமக்கு அதெல்லாம் சொல்ல வராதுங்க, நமக்கு கஷ்டம் அந்த அப்படிங்கிறவங்க அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்கும், அதை வீட்டில் ஒலிக்க விட்டு அதை கேளுங்க. அதை கேட்டு மகாலட்சுமிக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய வறுமையெல்லாம் நீங்கும். வறுமை நீங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. செல்வ வளம் நிறைந்திருக்கும். தைவெள்ளி தை இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்று கனகதாரா ஸ்தோத்திரத்துடன் உங்களுடைய மகாலட்சுமி வழிபாட்டை செய்வதுடன் வீட்டிற்கு சுமங்கலிகளை அழைத்து அவங்களுக்கு வந்து வெத்தலை பாக்கு பழம், தாம்பூலம், நம்மளுக்கு என்ன முடியுதோ அதை கொடுத்து புடவை ரவிக்கை என்ன வேணால் கொடுக்கலாம். இல்லை வெறும் ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பானதாக ஒரு அமைப்பை தரக்கூடியதாக இந்த தை ரெண்டாவது வெள்ளிக்கிழமை அமையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நம்பிக்கையாக செய்கிறப்போ நமக்கு அது பலன் கொடுக்கும். அப்படி இந்த தை வெள்ளி இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு நெல்லிக்கனியை படைத்து கனகதாரா ஸ்தோத்திரத்துடன் கூடிய பூஜையை மேற்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் செல்வ வளம் நிறையட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் இதே போல ஒரு நல்ல ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.